All of you good morning children. Okay, have you finished breakfast? Okay, what day is today? What day is today? Okay, which month? ஆ, ஆகஸ்ட்னு சொல்றீங்க, செப்டம்பர் தானே? Very good. யார் செப்டம்பர் சொன்னது? இல்ல, மெல்வின் மெத்தியூ தான் சொன்னா. மெல்வின் மெத்தியூ கிளாப் பண்ணுங்க. Clap your hands. Okay தங்கம், எல்லாரும் யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்கீங்களா? ஏன் தங்கம் யூனிஃபார்ம் போட்டு வரல? எங்க எங்க டவுசரை காணோம்?
அது தொலைஞ்சு போச்சு.
தொலைஞ்சு போச்சா? கண்டுபிடிச்சி நாளைக்கு போட்டு வரேன். ஓகே சரி. விகாசு, உனக்கு யூனிஃபார்ம் கொடுத்தோம்ல, யூனிஃபார்ம் எங்க? அம்மா போட்டுள்ள தங்கம். ஏன் தங்கம்? இந்த தம்பி பேசவே பேசாதுங்க, ரொம்ப அமைதியாக இருக்கான். ஆனால் வால் இருக்கு இல்லை, பயங்கரமாக சுட்டித்தனம் பண்ணோம். ஆனால் நம்மக்கிட்ட பேசவே பேசாது எப்பயுமே, ஒன்லி ஆக்ஷன் ஒன்லி. சரி தங்க, நாளைக்கு போட்டு வரீங்களா? Okay super. அண்ணா எங்கண்ணா யூனிஃபார்மு? இனியன் யூனிஃபார்ம் எங்க?
போட்டு வரல.
போட்டு வரலையா? ஏன் அம்மா என்ன பண்ணாங்க? துவைச்சாங்களா துவைக்கலையா? All of you keep quiet. தங்கம், அம்மா துவைச்சிட்டாங்களா? யூனிஃபார்ம் துவைக்கலையா?
போட்டாங்க.
அப்புறம் ஏன் தங்கம் போட்டு வரல? ஏன் போட்டு வரல? நாளைக்கு போட்டு வரீங்களா? நாளைக்கு யூனிஃபார்ம் போட்டு வாங்க. சரி ஓகே. நம்ம ஹேமாஸ்ரீ பாப்பாவுக்கு நம்ம யூனிஃபார்ம் கொடுக்கல. அவனை அப்படிதானே தங்கம்?
எங்க வீடு அது கிடக்குது, எத்தாந்து இப்ப
எங்க கிடக்குது அது? எத்த வந்த
எங்க வீட்டா
உங்க வீட்டில் யூனிஃபார்ம் கிடக்குதா?
ஆமா,
அப்புறம் ஏன் போட்டு வரல?
பேக்ல வச்சுக்கிறேன்.
பேக்ல வச்சிருக்கியா? பேக்ல ஏன் வச்சிருக்க யூனிஃபார்மை? உனக்கு யார் கொடுத்தா யூனிஃபார்ம்? நாங்களே கொடுக்கலையே.
எங்க அக்கா தஞ்சிச்சு, எங்க அக்கா வச்சிருந்துச்சு அதெல்லாம்.
உங்க அக்கா வச்சிருந்துச்சா? சரி, அப்ப நாளைக்கு போட்டு வரியா?
எத்தனை வந்துக்கிறேன்.
எடுத்துட்டு வந்திருக்கியா? சரி போய் எடுத்துட்டு வா பார்க்கலாம். ஹாசினி, எங்க தங்க யூனிஃபார்மு?
மூடிப்பாமே அம்மா போட்டு விட மாட்டேங்கிறாங்க.
ஏன் போட்டு விட மாட்டாங்க
அம்மா போட்டா
தங்கம்? இது பேர் தான் யூனிஃபார்மா?
எங்க அக்கா தந்துச்சு.
இது பேர் யூனிஃபார்ம் இல்லை, கர்ச்சிப்பு. உக்காரு உக்காரு உக்காரு. நீங்க எங்க போடல?
அம்மா மூணு பேருமே போட்டு விட மாட்டேங்கிறாங்க.
சரி, நாளைக்கு போட்டு வாங்க, மிஸ்ஸு போட்டு வர சொன்னாங்கன்னு. Trishika, go to your place.
ஆபீஸ்.
Trishika தங்கம், நீங்கள் ஏன் டவுசர் போட்டிருக்கீங்க?
தள்ளு.
மேலே இருக்கிற ஷர்ட்டுங்க
எங்க அம்மா யூனிஃபார்ம் போட மாட்டேங்கிறாங்க.
ஏன் போட மாட்டாங்க அம்மா?
ம், ம்.
ஆ, all of you keep quiet.
அடிக்கடி
ஆ,
அடிச்சுட்டு இருக்காங்க.
யார் உன்னை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க?
அம்மா.
எதுக்கு அடிக்கிறாங்க உன்னை? நீ குறும் பண்றிய அதிகமா?
எங்க
ஏன் என்ன குறும் பண்ற?
ம், எங்க பாப்பா அடிக்குது.
புரியல, என்னது
எங்க எங்க பாப்பா அடிக்குது.
அடிக்குதா? எதுக்கு அடிக்கிறாங்க அம்மா?
ம், நான் ஃபோன் பண்றேன்.
நீ ஏன் குறும் பண்ற? குறும் பண்ணலாமா? அம்மா பாவம் தானே, அம்மா சொல்றது கேட்கணுமா இல்லையா? குறும்பு பண்ணுவியா? அம்மா யூனிஃபார்ம் போட்டு போன்னு சொல்லியிருப்பாங்க, நீ போட்டு வந்திருக்க மாட்ட, அப்படிதானே? இனிமேல் என்ன பண்ணணும்?
யூனிஃபார்ம் போட்டு வரணும்.
குறும்புலாம் பண்ணக்கூடாது. ஓகே, சரிங்க. ஆ சூப்பர். அசாந்த், உனக்கு யூனிஃபார்ம் கொடுத்தமா கொடுக்கலையா? கொடுக்கல, பொய் சொல்லக்கூடாது. அசாந்த், உனக்கு யூனிஃபார்ம் கொடுத்தோம்ல?
இல்லை.
இல்லைன்றான் பாருங்க மிஸ். உனக்கு தான் மிஸ் கொடுத்துருக்காங்களே, நீயே லீவ் தானே போட்ட நேற்று? நேற்று லீவ் போட்டல, அப்போ இன்னைக்கு யூனிஃபார்மோட வரணும்ல? யூனிஃபார்மோட தான் வரணும். ஓகேவா? ஓகே, சரி தங்கம், எல்லாரும் எப்படி வரணும் ஸ்கூலுக்கு? அப்பதான் பார்க்கறதுக்கு நீட்டா இருக்கும், நீங்க எங்கேயும் மிஸ் ஆக மாட்டீங்க. கலர் ட்ரெஸ்லாம் வந்தா உங்களை கடத்திட்டு போயிடுவாங்க. ஓகேவா தங்கம்? ஓகே, சரி, நம்ம ரைம் சொல்லலாமா? Okay, all of you stand up. All of you stand up சொன்னேன், சில பசங்க எழுந்திருக்கல, என்ன பண்றது? ஃபர்ஸ்ட்ல இருக்கிறவங்க யாருமே எழுந்திருக்கவே இல்லையே. ஓகே தங்க, மூணு பேர்த்துக்கு மட்டும் புரியல போல இருக்கு. கொஞ்சம் எழுந்திருத்து நிற்கவும், எழுந்து நிற்கவும். மேடம் எழுந்திருக்கிறீங்க மேடம். சரி, ஓகே, பாய் காமிங்க.